ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கத்திரிக்காய் சட்னி எப்படி செய்யறதுன்னு செய்ய போகிறேன். அது கத்திரிக்காய் ஒரு 5 கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு, கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, 2 வெங்காயம், 2 தக்காளி, 1.5 ஸ்பூன் கடலைப்பயிறு, 1.5 ஸ்பூன் உளுந்து. பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. தேவையான அளவு நான் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் கடலைப்பயிறு போட்டுக்குங்க. உளுந்து நல்லா எண்ணெயிலே ஃப்ரை பண்ணிக்கோங்க. பூண்டு போட்டுக்குங்க. பூண்டு நல்லா ஃப்ரை ஆனதும் கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. கட் பண்ணி வச்சிருக்க தக்காளியும் சேர்த்துக்குங்க. தக்காளி வதங்கும் போதே காரத்துக்கு ஒரு 5 காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. நீங்கள் பச்சை மிளகாய் போடனாலும் போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. கட் பண்ணி வச்சிருக்க கத்திரிக்காயையும் சேர்த்துக்குங்க. 3 நிமிஷத்துக்கு மூடி வச்சுக்கலாம். நல்லா வதங்கட்டும். எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற வச்சுக்கலாம். ஆறுனதும் அதை ஜாருக்கு மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னி அரைச்சாச்சு. சட்னி அரைக்கும் போது கூட உப்பும் போட்டுக்குங்க. தாளிப்புக்கு ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய், ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடானதும் கொஞ்சம் கடுகு உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகாய், எடுத்து ஊற்றிக்கிங்க. அவ்வளோதான், சூப்பரான கத்திரிக்காய் சட்னி ரெடி. இதுக்கு நான் கம்பு தோசை, கம்பு இட்லி தான் சுட போகிறேன். தோசைக்கு ஒரு இதுக்கு தோசைக்கல் வச்சுக்கோங்க. தோசைக்கல் நல்லா சூடானதும் கம்பு தோசை கத்திரிக்காய் சட்னிக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா தோசையுமே நல்லாயிருக்கும், ஆனால் இது காம்பினேஷன் நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றியாச்சு. தோசை நல்லா வேகட்டும். தோசையை திருப்பி போட்டுக்கலாம். கத்திரிக்காய் சட்னிக்கு சூப்பரான கம்பு தோசை, கம்பு இட்லி ரெடி. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க. கத்திரிக்காய் பிடிக்காத குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி இந்த சட்னியை சாப்பிடுவாங்க. உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. Arul cooking சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.